இங்கே வாயா, இங்கே வாயா. பசங்களாம் குலைக்கிறியாம்மா? ஏன் குலைக்கிறா? உனக்கு தெருல ஒரு நல்ல நாய் பார்த்தா ஏன் அப்படி பண்ணுற நீ? அமைதியாக இருக்கிறியா? இங்கே ஒரு நிமிஷம் இங்கே வா. முன்னாடி முன்னாடி வா. குலைக்கிற ஆள்லாம் வச்சுக்காத. தெருவில் பாதுகாப்பாக இருக்கிற, ஒழுங்காக இரு, சரியா? பாதுகாப்பு முக்கியமான ஆள் நீங்களாம். பசங்களை தெத்தின்னு போகக்கூடாது. எங்கே படுக்க போகிறா? எங்கே படுக்க போகிறா? இங்கே வாயா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாயா, ஒரு நிமிஷம் வாயா. இங்கே வா, இன்னும் கிட்ட வா, இன்னும் கிட்ட வா. இங்கே வாயா, ஒரு நிமிஷம் வாயா. சொல்கிற வச்சு கேட்க மாட்டேற நீ. வர வரப்போ ஒழுங்காக அமைதியாக இருக்கணும். தெரில பசங்களை குலைக்கிறது, தெத்துறது, அந்த வேலைலாம் வச்சுக்கூடாது, சரியா? சாப்பிட்டியா? இந்தா இந்த பிஸ்கட் தான் சாப்பிடு. சாப்பிட முடியாதா? சாப்பிடு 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 சாப்பிடு. உங்களால் தான் எல்லாருக்கும் நிறைய பேர் பிரச்சனைலாம் இருக்குது. குழந்தைங்களெல்லாம் தெத்துறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. சரி, ஓகே, குட் நைட்ண்ணா. பாய் பாய் பாய்.